வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் கைதி கண்ணாயிரம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் மருதகாசி அவர்கள் எழுதி KV Mahadevan அவர்கள் இசையமைத்த ஒரு பாடல், பி.சுசீலாம்மா பாடிய பாடல். மிக அழகான ஒரு பாடல் அது. அதாவது ஒரு ஆசிரியையோ உறவினரோ அக்காவோ தங்கையோ யாரோ தெரியாது, அவங்க வந்து ஒரு குழந்தைகிட்ட பாடுறாங்க. ஒரு குழந்தையை எப்படியெல்லாம் மோட்டிவேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் அது. அதாவது குழந்தைக்கு வந்து அதுக்கு சிந்தனையை தூண்டி அதுக்கு நல்ல கருத்துக்களை எல்லாம் அதுக்கிட்ட புகுத்தி ஒரு பிரச்சனைகளை சொல்லி, நீ என்ன செய்வ, நீ அந்த சமயத்தில் நீ என்ன செய்வ, நான் இப்படி இருப்பேன், நான் அப்படி இருப்பேன்னு அந்த குழந்தைய சொல்ல வைக்கிற மாதிரியான ஒரு பாடல், அந்த மாதிரியான ஒரு காட்சி. இந்த பாடல் வந்து ரொம்ப அழகான ஒரு பாடல். மருதகாசி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் அது. கொஞ்சி கொஞ்சி அப்படின்னு வரும். அதாவது ஒரு குழந்தைகிட்ட வந்து அவ்வளோ அவநம்பிக்கை சொல்ல தேவையில்லை, ஆனாலும் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாகவும் எச்சரிக்கை உணர்வும் ஊட்ட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி தான் அந்த பாடல் போகுது. அதுமாதிரி ஆ ஓ அப்படின்லாம் பீசஸில் மகமை ஆலப்பனையெல்லாம் ரொம்ப அழகாக கொடுப்பாங்க. நஞ்சை நெஞ்சிலே மறைத்திருக்கும் நம்பு நல்லவர் குடிக்கெடுக்கும். இதை வந்து உண்மை இதை உணர்ந்து நன்மை பெற படித்து உலகினில் பெரும் புகழ் சேர்த்திடடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் அந்த எல்லாமே உலகமே கெட்டதுன்ற மாதிரி தான் அவர் சொல்கிற மாதிரி இருக்குது. நஞ்சை நெஞ்சிலே மறைச்சி வச்சுருப்பாங்க, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருன்னு சொல்கிற விஷயம்தான் அது. நம்பும் நல்லவர் குடி கெடுக்கும், நல்லவங்களை வந்து குடியை வந்து அது கெடுத்துரும், வந்து கெடுப்பாங்க அப்படின்றதெல்லாம். உண்மை இதை உணர்ந்துக்கோ, உணர்ந்து வச்சுக்கோ, நன்மை பெற படித்து உலகினில் பெரும்புகழ் அடைந்துரு நீ வந்து அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு சொல்லும் போது அந்த குழந்தை சொல்லுது, பள்ளி சென்று கல்வி பயின்று பலரும் போற்ற புகழ் பெறுவேன் அப்படின்னு சொல்லுது. சரி, இந்த மாதிரிலாம் இருந்தால் நீ படிக்கணுன்னொன்னே நான் அந்த மாதிரி நல்லபடியாக பள்ளிக்கு போய் படித்து நான் புகழ் பெறுவேன்னு அந்த குழந்தை சொல்லுது. அதுக்கு இவங்க வந்து சபாஷ் அப்படிம்பாங்க. சொல்லிட்டு ஒவ்வொரு சரண முடிவிலையும் சபாஷ் அது குழந்தை சொல்லும். என் குழந்தைய கேட்பாங்க, நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்பாங்க. இப்படியெல்லாம் இருக்குது, நீ இந்த உலகத்தில் எப்படி இருப்பேன்னு கேட்பாங்க. நான் இப்படி இருப்பேன்னு அந்த குழந்தை சொல்லும். அதுக்கு அவங்க சபாஷ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் அந்த பாட்டினோட கட்டமைப்பு போகுது. திருப்பி கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும், கொஞ்சி கொஞ்சி பேசி கொஞ்சி கொஞ்சி அப்படின்னா அழகான பாடல் அது. திருப்பி அக்கம் பக்கமே பாராது, ஆட்டம் போடவும் கூடாது, அழுவதும் தவறு அஞ்சுவதும் தவறு, எது வந்த போதிலும் எதிர்த்து நில்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, புத்திமதி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, அழுவதும் தவறு அஞ்சுவதும் தவறுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு அந்த குழந்தை சொல்கிறான், அஞ்சா நெஞ்சம் கொண்டு நானே இந்த நாட்டின் வீரனாவேன், நான் வந்து பயப்படலாம் மாட்டேன், நான் தைரியமாக தான் இருப்பேன்னு அந்த குழந்தை சொல்லுது. அதுக்கு பதில் சொல்லுது சபாஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கம் பாடுறாங்க. ஆ அது ஒவ்வொரு சரண முடிவிலும் அந்த ஆலாபனை வந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஹம்மிங். அப்புறம் தன்னந்தனிமையில் நீ இருந்தால் துன்பப் புயலுமே உன்னை சூழ்ந்தால் கண்கலங்குவாயா துணிந்து நிற்பாயா கண்மணி எனக்கு அதை சொல்லிவிடு. ஏன்னா பின்னால் ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை தொலைஞ்சு போகும். அப்போ வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்போ இவங்க இந்த பாட்டை பாடிக்கிட்டே போகும்போது அந்த குழந்தை வந்து அங்கேருந்து குரல் கொடுத்து, ஓ இந்த இடத்துல தான் அந்த குழந்தைய அடைச்சி வச்சுருக்காங்கன்னு பாடுறவங்க கண்டுபிடிச்சிட்டு போய் அதெல்லாம் நடக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி இந்த வரிகள், தன்னந்தனியிலே நீ இருந்தால் துன்ப புயல் உன்னை சூழ்ந்து இருந்தால் வந்து நீ என்ன செய்வ, கண் கலங்குவாயா துணிந்து நிற்பாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, புயலை கண்டு நடுங்க மாட்டேன், முயன்று நானே வெற்றி கொள்வேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ சபாஷ்ன்றாங்க. அந்த மாதிரி பாடலின் மூலமாக ஒரு ஒரு கருத்தாக சொல்வதும், அந்த குழந்தை வாயிலேருந்தே அந்த கருத்தை எவ்வளோ தூரம் உள்வாங்குச்சுன்றது வர வைக்கிறதும், அதுக்கு டீச்சர் சபாஷ்ன்னு சொல்கிறதும், இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு பாடல் கேளுங்க. கைதி கண்ணாயிரன்ற படத்தில் ரொம்ப அழகான ஒரு பாடல் கேளுங்க. நன்றி, வணக்கம்.